அனைத்து விதமான ஜிஎஸ்டி வரியை திரும்ப பெற செய்வோம் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் பிரச்சாரத்தில் பேச்சு. ஸ்ரீபெரும்புதூர் மக்களவைத் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் பிரேம்குமாருக்கு ஆதரவாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ஸ்ரீபெரும்புதூர் பஸ் நிலையம் அருகில் திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது மக்கள் மத்தியில் பேசியதாவது:
இந்தியா முழுக்க இருக்கு. ஜிஎஸ்டி வரியை உடனடியாக திரும்ப பெற நாம அத்தனை பார்லிமெண்ட் மெம்பர்ஸும் நிச்சயமாக பார்லிமெண்ட்ல எதிரொலிச்சு இங்க இருக்கிற ஜிஎஸ்டி வரியை உறுதுணையாக இருந்து திரும்ப பெற செய்வோம் என்ற முதல் வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கின்ற ஒரு அரசாக இருக்கிறது. ஆனா இந்த கூட்டணி ஜாதிக்கு அப்பாற்பட்டு, மதத்திற்கு அப்பாற்பட்டு மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு மக்களுக்காக சேர்ந்த இந்த கூட்டணி, இந்த கூட்டணி 2011ல் எப்படி ஒரு வரலாறு படைத்ததோ, மக்கள் பேராதரவை பெற்றதோ, அதே போல இந்த முறையும் அண்ணன் எடப்பாடியாரும் நானும் இணைந்து மகத்தான கூட்டணியை நாம அமைச்சிருக்கோம். மீண்டும் 2011இன் வரலாறு 26இலும் தொடரும். தமிழகமே வியக்கக்கூடிய அளவு மிகப்பெரிய ஒரு சாதனையை இந்த கூட்டணி அமைக்கும் என்று சொல்றேன். ஏன்னா மூன்று தலைவர்களும் மக்களுக்கு நல்லதை செய்தவர்கள். அன்னதானத்தை யார் கொடுத்தார்? மதிய உணவு திட்டத்தை புரட்சி தலைவர், அம்மா உணவகத்தை புரட்சி தலைவி, தினந்தோறும் வந்தவருக்கு சோறு போட்டு அன்னதான பிரபுவாகவே வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள்.